இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியில் பெண்களுக்கு, மாணவிகளுக்கு எதிராக நடந்த பாலியல் வன்கொடுமைகளின் தழும்பும் காயமும் இன்று வரை மறையவில்லை. ஆனால் அதற்குள் கோவையில் இன்னொரு கொடூரமான பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. கோவை மாவட்டம் ஒண்டிப்புதூர் பகுதியில் இருபத்தைந்து வயது நிரம்பிய வினித் என்கின்ற இளைஞர் கார் உதிரி பாகங்கள் கடையை நடத்தி வருகிறார். கடையை நடத்தி வருகின்ற அந்த வினித் மதுரையிலிருந்து கோவையில் வந்து கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாணவியை காதலித்திருக்கிறார். நேற்று முன்தினம் அந்த மாணவியும் அந்த வினித் என்பவரும் அவர்களுடைய மகிழுந்தில் விமான நிலையத்தின் ஒதுக்கு புறத்தில் நின்று பேசிக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். அவர்கள் காரிலே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த வழியாக வந்த மூன்று பேர் கொண்ட காமுகர்கள் கும்பல் அந்த காரை தாக்கி இருக்கிறார்கள், வினித்தை தாக்கி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த மாணவியை தூக்கி கொண்டு போய் அவரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். மூன்று பேரும் மாறி மாறி அந்த பெண்ணை நாசம் செய்திருக்கிறார்கள். அந்த பெண் மயங்கி விழுந்ததற்கு பிறகு அந்த மூன்று பேரும் அந்த இடத்தை விட்டு அந்த பெண்ணை அப்படியே போட்டுவிட்டு தப்பித்து சென்று விட்டார்கள். கொஞ்சம் நேரம் கழித்து கிட்டத்தட்ட விடியற் காலை மூன்று மணிக்கு காரிலே மயங்கி கிடந்த வினித் என்கின்ற அந்த இளைஞர் உடனடியாக பக்கத்திலே இருக்கின்ற காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து காவல்துறையை சார்ந்த காவலர்களும் காவல்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு சென்று வினித்தை மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டு அந்த பகுதியில் தேடிய பொழுது ஒரு ஒதுக்குப்புறத்தில் அந்த மாணவி மயங்கிய நிலையில் அலங்கோலமாக கிடந்திருக்கிறார். அவரை உடனடியாக மீட்டு மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் கோவை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. இதற்கு அரசும் ஒரு காரணம் என்றாலும் கூட காவல்துறை ஒதுக்குப்புறங்களில் தொடர்ந்து ரோந்து சென்றிருக்க வேண்டும். அப்படி ரோந்து சென்றிருந்தால் அந்த பெண்ணையும் அந்த இளைஞரையும் காப்பாற்றி இருக்கலாம். அந்த மாணவிக்கு கொடுமை நேராமல் தடுத்திருக்கலாம். அது ஒரு புறம். இன்னொரு புறம் மிக முக்கியமான காரணங்கள் என்னவென்று கேட்டால், பெண்களும் சில இடங்களில் வரம்பு மீறுகிறார்கள். எந்த ஒரு ஆணோடு செல்வதற்கு மாலை ஒரு ஆறு ஏழு மணியோடு அந்த காதலனை விட்டு பிரிந்து அவர்கள் பாதுகாப்பான அவர்கள் வீட்டுக்கு சென்று விட வேண்டும். ஆனால் இரவு பத்து மணி பதினோரு மணி வரை அந்த மாணவிகளும் காதலனோடு தனியாக இருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல் அல்ல.
இத்தனைக்கும் அந்த மாணவி மதுரையை சார்ந்தவர். அவருடைய பெற்றோர்கள் மதுரையில் இருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய மகள் படிக்கிறாள் என்று நினைத்துத்தான் கல்லூரிக்கு அனுப்பி அவர்கள் உடல் உழைப்பை பயன்படுத்தி அவர்கள் பொருளீட்டி அந்த மாணவியுடைய எதிர்காலத்திற்காக படிக்க வைக்கிறார்கள். அதை அந்த மாணவிகளும் சிந்திக்க வேண்டும். அந்த மாணவிகளை காதலிக்கின்ற அந்த இளைஞர்கள் காதலர்களும் சிந்திக்க வேண்டும். இது ஒரு பக்கம். இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. காவல்துறையும் பல கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளை கோவை போன்ற பெரு நகரங்களில் விதிக்காமல், அந்த கட்டுப்பாடுகளை சரியாக நடைமுறைப்படுத்தாமல், இப்படிப்பட்ட தவறுகள் நடந்ததற்கு பிறகு, இப்படிப்பட்ட கொடுமை நடந்ததற்கு பிறகு நடவடிக்கை எடுத்து பலரை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பதன் மூலம் அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குமா என்றால் இல்லை. ஆனால் தொடர்ந்து இப்படி தண்டனையை வாங்கி கொடுத்து கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணங்கள் இன்றைக்கு வருகின்ற தொலைக்காட்சி தொடர்கள், சமூக வலைதளங்கள், திரைப்படங்கள். இவையெல்லாம் பெண்களை பெரும்பாலும் போகப் பொருளாக, பெண்களை காதலிக்கின்றவர்களாக, பெண்கள் காதலித்தால் அவர்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று ஒரு எண்ணத்தை உருவாக்குகின்ற வகையில்தான் திரைப்படங்கள் இன்றைக்கு இருக்கிறது. சமூக வலைதளங்களிலும் பல பெண்கள் அவர்களை வெறும் போகப் பொருளாகத்தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெறும் கவர்ச்சி உருவமாகத்தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் சமூக வலைதளங்களில் ஆபாசமாக வருகிறார்கள். இவைகளை எல்லாம் தமிழக அரசும் மத்திய அரசும் உடனடியாக தடை செய்ய வேண்டும். பெண்களை போகப் பொருளாக காட்டுகின்ற தொலைக்காட்சி தொடர்களையும் திரைப்படங்களையும் தடை செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் தடை செய்யாமல் இப்படிப்பட்ட கொடுமைகள் நேற்று பொள்ளாச்சியில், இன்றைக்கு கோவையில், நாளை தமிழகத்தின் வேறொரு பகுதியில் நடக்கும். இப்படி பல கொலைகள் ஒருதலை காதலில் நடந்திருக்கிறது. சென்னை ரயில் நிலையத்தில் சுவாதியிலிருந்து, கருவேப்பழங்குறிச்சியில் திலகவதியிலிருந்து, தேவியனந்தல் சரஸ்வதியிலிருந்து இப்படி பட்டியலை அடுக்கிக் கொண்டே போகலாம். பாலியல் வன்கொடுமைக்கு இளம் பெண்கள் ஆளாக்கப்படுவதும், அதற்கு பிறகு அந்த செய்திகள் பரபரப்பாக பேசப்படுவதும், ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் அந்த செய்திகள் மீண்டும் அமுங்கி போவதும், அதற்கு பிறகு இதை போன்ற பாலியல் கொடுமை வேறு பகுதியில் நடப்பதும் தொடர்ந்து வாடிக்கையாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அந்த மூன்று பேரையும் கைது செய்வதற்கு கோவை மாவட்ட காவல்துறை ஏழு தனி படைகளை அமைத்திருக்கிறது. வெகு விரைவில் அவர்களை கைது செய்து சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் என்று காவல்துறை உயர் அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இனி இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டு முறையை, ஒரு வழிகாட்டு நெறிமுறையை அரசும் காவல்துறையும் உருவாக்க வேண்டும். அதில் தயவுதாட்சணை இல்லாமல் அப்படிப்பட்ட வழிகாட்டு நெறிமுறையை அமுல்படுத்த வேண்டும். அப்படி அமுல்படுத்தினால்தான் இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்படுகின்ற பெண்களுடைய எதிர்காலம் பாதிக்காமல் இருக்கும். பாலியல் வன்கொடுமைக்கு பெண்கள் ஆளாகாமல் தப்பிப்பார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.